எவ்வளோ மோசமான நிலையில் பாத்ரூம் டோர் வந்து அழுக்கு பிடிச்சி உப்புக்கரை படிஞ்சு போய் இருந்தாலும் நிமிஷத்தில் நம்ம வந்து அதை பளிச்சு பளிச்சுன்னு ஆக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி வந்து நம்ம நிமிஷத்தில் பளிச்சு பளிச்சுன்னு ஆக்குறோம் அப்படிங்கிற வீடியோ தான் நான் வந்து உங்க கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம நல்லா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக அதிகமான விலை கொடுத்து நம்ம காசு கொடுத்து கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு டைம் வந்து க்ளீன் பண்ண பாத்ரூம் டோர் வந்து பல நாளாக ஆனாலும் வந்து அதே ஷைனிங்கோடு இருக்கிறதுக்கான டிப்ஸும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசிவரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பாத்ரூம் டோர் வந்து இந்தளவு வந்து நல்லா அழுக்கு பிடிச்சி உப்பு கரை பிடிச்சி வந்து நல்லா படிஞ்சு போயிருக்கலையா, அதை வந்து நம்ம நிமிஷத்தில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூம் டோரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம டோர் க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பொருள் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி ஒரு பாதி லெமன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்தும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த பாதி லெமனை வந்து நான் புழிஞ்சுக்கிறேன். உங்ககிட்ட லெமன் இருந்தால் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா வந்து வினிகர் இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். லெமன் அப்படி இல்லைனா வினிகர் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் போட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற உப்புக்கரெல்லாம் வர்றதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் மூணு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். அதனால் வந்து பேக்கிங் சோடா வந்து நம்ம போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம வந்து அந்த லெமன் புழிஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த லெமனையும் பேக்கிங் சோடாவும் சேர்க்கும் போது நல்லா வந்து பொங்கி வரும் நமக்கு. இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாதி லெமன் தானே வந்து நம்ம புழிஞ்சிருந்தோம். அதனால் அது அந்தளவு வந்து நமக்கு பத்தாது. ஒரு லெமன் இருந்துச்சு அப்படின்னா வந்து நல்லா பெரிய லெமனாக கரெக்டான ஒரு அளவாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் வினிகரும் இது கூட சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட வந்து நல்லா லெமன் நிறையா இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு பழம் கூட புழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைனா வினிகர் மட்டும் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கிச்சனுக்கு பாத்திரம் விளக்குறதுக்கு அந்த விம் ஜெல்லு தான் எடுத்திருக்கேன். அந்த விம் ஜெல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையாவே வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு ஷைனிங் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா பளபளப்பாக இருக்கும். அதனால் வந்து விம் ஜெல் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா பொருளும் நமக்கு நல்ல ஒரு மிக்ஸ் ஆகும். இதை வந்து அப்படியே வந்து நம்ம க்ளீன் பண்ண எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லி தோசையெல்லாம் செய்வோம் இல்லையா மாவு, அந்த மாவை தான் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து புளிச்ச மாவு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா நார்மலாக வந்து நல்லா வந்து புளிக்காத மாவு ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா இன்னுமே நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி புளிக்காத மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேஸ்ட்டாக வந்து அதை தூரம் வீச போகிறீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது இந்த மாதிரி பாத்ரூம் டோர் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் அந்த மாவு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு பாத்ரூம் வந்து எந்த ஒரு கண்டிஷனில் இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து நம்ம லிக்விட் ரெடி பண்ணி நம்ம நல்லா பாத்ரூம் டோரை வந்து உப்பு படிஞ்சு கரையாக இருக்கிற பாத்ரூம் டோரை நிமிஷத்தில் நல்லா தேய்ச்சி நம்ம எடுக்கும் போது நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். நார்மலாக நீங்கள் வந்து புடி வச்ச ஸ்க்ரப்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை ஸ்க்ரப்பர்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா ஏதாவது தேங்காய் நார் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட வந்து நம்ம பாத்ரூம் டோர் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பாத்ரூம் டோர் வந்து இந்தளவு வந்து நல்ல மோசமான நிலையில் இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம டெய்லி குளிக்கிறதுனால அப்படியே தண்ணி பட்டு பட்டு அந்த பாத்ரூம் டோரோட கதவுல நல்லா உப்பு படிஞ்சு போய் வந்து நல்லா அழுக்காக இருக்குது பாருங்கள். இது வந்து நான் நான் ரொம்ப நாளாக ஆகுது நான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு மாதம் அளவுக்கு நான் வந்து க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து இந்தளவு வந்து நல்லா உப்பு படிஞ்சு போயிருக்கு. இதை வந்து நம்ம நிமிஷத்தில் இந்த மாதிரி லிக்விட் ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கும்போது நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அது எந்த அளவு நிமிஷத்தில் நல்லா பளிச்சுன்னு ஆகுது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம ரெடி பண்ண லிக்விடில் அந்த ஸ்க்ரப்பர் வச்சு தொட்டு லைட்டாக தான் நான் தேய்க்கிறேன். தேய்ச்சிட்டு கொஞ்சமாக ஒரு இடத்துல மட்டும் உங்களுக்கு நான் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள். எந்தளவு நல்லா பளிச்சுன்னு நல்லா பளபளப்பாக இருக்குது அப்படின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக வந்து தேய்ச்சி தான் உங்களுக்கு கழுவி காமிச்சிருக்கேன். இப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா பளபளப்பாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம டோர் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பேக்கிங் சோடா, வினிகர் இந்த மாதிரிலாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு சீக்கிரமாக நல்லா உறிஞ்சி வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு அந்த உப்புக்கரை எந்த அளவு படிஞ்சு போயிருந்தாலும் ஈஸியாக ரிமூவ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து டோரை வந்து ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி நல்லா வந்து அந்த அழுக்கை வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கு அப்புறமா தான் வந்து அந்த அழுக்கு ஃபுல்லாக உப்பு கரை படிஞ்சது ஃபுல்லாக நல்லா ஊறி போய் நம்ம வந்து இந்த மாதிரி லிக்விட் வச்சு தேய்க்கும் போது ஈஸியாக வந்து நமக்கு ரிமூவ் ஆகும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி வந்து அந்த மாதிரி நான் எதுவுமே செய்யலை. டேரெக்டாகவே பார்த்திங்கன்னா அந்த உப்புக்கரை மேலே தான் வந்து லிக்விட் வச்சு நல்லா தேய்ச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து நான் தண்ணியை ஊற்றிட்டேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அழுக்கு போகிறது வந்து தெரியாது, ஒரு மாதிரி வந்து திட்டு திட்டாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்காமல் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண அந்த லிக்விடை வச்சு தேய்ச்சதுக்கு அப்புறமா தான் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அது ரிமூவ் ஆகுதா என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்படி இல்லைனா பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறமும் நம்ம நல்லா அடியிலலாம் வந்து நல்லா உப்பு கரை பிடிச்சி போயிருக்கு பாருங்கள். இதே நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு இதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பல மெத்தடில் வந்து நம்ம வந்து பாத்ரூம் டோரை வந்து க்ளீன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து விலை உயர்ந்த பொருள், லிக்விடு, பவுடர் இதெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பொருளை வச்சு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாத்ரூம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாலுமே அதோட பளபளப்பு ஷைனிங் வந்து குறையாமல் வந்து மாதக்கணக்காக இருக்கிறதுக்கும் நான் டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இப்போ மேல் போர்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படியே வந்து தண்ணி தெளித்து நல்லா ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கு இல்லையா? அதனால் மேல் வரைக்குமே வந்து நல்லா உப்பு படிஞ்சு போயிருக்கு. எல்லாத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா வந்து அந்த லிக்விட் வச்சு தேய்ச்சி எடுத்து ஃபுல் டோரையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு பாத்ரூம் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எந்தளவு டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே வந்து நான் அடுத்த டிப்ஸும் உங்ககிட்ட சொல்கிறேன். பாத்ரூம் டோரை வந்து அதிக நேரம் செலவு பண்ணி என்னால் க்ளீன் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடை வந்து சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில டைம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் கை குழந்தைங்க நம்ம வச்சுருப்போம். அப்படி இல்லைனா வந்து யாராவது கெஸ்ட் வந்து திடீர்னு வந்து வந்துருவாங்க. அந்த டைமில் நம்ம வேலையும் பார்த்துக்கிட்டு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஒரு கஷ்டமான வேலையாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து இந்த டிப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னு வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து பாத்ரூமில் நல்லா உப்பு படித்து நல்லா பிடிச்சி போய் இருக்கிற கரையை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா அழுத்தி நம்ம துடைக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற உப்பு ஃபுல்லாகவே நல்லா வந்து அப்படியே கொட்டிரும். நம்ம தேய்க்கும் போதே வந்து உங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ். உங்கள் வீட்டு பாத்ரூம்லேயும் இதே பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த ஈஸியான மெத்தட் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இதுக்காக நிறைய லிக்விட்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி கை வலிக்க தேய்ச்சி அப்படிலாம் கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நமக்கு வந்து எண்ணெய் தீர்ந்து போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு நாலஞ்சு ட்ராப் கூட நம்ம வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் லைவாகவே உங்ககிட்ட காமிக்கிறேன் எந்த அளவு வந்து அந்த உப்பு பிடிச்ச கரை எல்லாமே ஈஸியாக அப்படியே வந்து கொட்டிரும். நமக்கு சூப்பராக க்ளீனாக வரதை நம்மளே வந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ண பண்ண நமக்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடியில் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதில் லைட்டாக வந்து கத்தி வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி நம்ம வந்து கீரியை எடுத்தோம் அப்படின்னாவே அந்த உப்பு கரையும் நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் நம்ம ட்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நாள் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே வந்து உப்பு வந்து சேர ஆரம்பிச்சிரும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வந்து ப்ராசஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து பாத்ரூம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததுக்குமே இப்போ பார்க்குறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி டப்பாவில் நான் வந்து கொஞ்சம் கடுகு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அந்த ஜாம் பாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்து, நீங்கள் இந்த மாதிரி ஜாம் டப்பா தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டி பாக்ஸ் ஏதாவது இருந்தாலுமே நீங்கள் அதையும் கூட எடுத்துக்கலாம். இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாம்பு தான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த ஷாம்பு இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிளீனிங் ப்ளஸ் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி வந்து நல்லா வந்து முழு ஷாம்பையும் அந்த கடுகு கூட சேர்த்துருங்க. இது கூடவே வந்து ஒரு கற்பூரம், நம்ம பூஜைக்கெலாம் யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த கற்பூரம் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி நல்லா பவுடர் ஃபார்மில் இது கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் வந்து வாசனைக்காக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியில் ஆல்ரெடி வந்து நான் வந்து நிறைய வந்து ஓட்டை வந்து நல்லா வந்து ஒரு சின்ன பின்னை வச்சு ஹீட் பண்ணி அழகாக ஓட்டை போட்டு வச்சுருக்கேன்.
அந்த மாதிரி வந்து நீங்கள் அடி போர்ஷன்லேயும் வேணாலும் ஓட்டை போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா இதோட மூடி போர்ஷன்லேயும் நம்ம வந்து ஓட்டை போட்டுக்கலாம். நான் வந்து அடியில் தான் போட்டிருக்கேன். அப்படியே மைல்டாக வந்து அப்படியே வந்து அதோட ஸ்மெல் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். இதை வந்து நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாய்லெட், பாத்ரூம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி தான் வந்து தேய்ச்சி கழுவுனாலுமே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரா மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல நம்ம வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா வந்து நல்லா சூப்பராக நமக்கு ஓடோனில் மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.